என்ன பேய் புதுண்டா?
நண்பர்களே, பனங்கிழங்கு வெட்ட போகிறோம். அதுக்கு பல்ல எடுக்கிறாரு நம்ம யார்? ஆதிகேசவன். ஆதிகேசவன் நம்ம வந்து இன்றைக்கி முழுசாக குத்தகை எடுத்துட்டோம் நம்ம ஆதிகேசவனை. ஆதிகேசவன் நீங்கள் பனங்கிழங்கு வெட்டுறதுக்கு நமக்கு வந்து எடுக்க போகிறார். பனங்கிழங்கு எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த கருப்பு கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா? ஃபுல்லாக பனங்கிழங்கு தான் இருக்குது. நம்ம பனங்கிழங்கு மேலே தான் நிற்கிறோம் இப்போ. ஓகேங்களா? ரவுண்டா இன்னும் ஒரு 1000 கொட்டையாவது இருக்கும் இதில். 1000 கொட்டைனா 1000 கிழங்கு.
அவன் கொட்டான மனுஷன் நினைச்சுக்காதீங்க. கொட்டான அந்த மனுஷன் நினைச்சுக்காதீங்க.
ம், எதுக்கு இவ்வளோ ஆழமாக வெட்டுறீங்க தம்பி?
வரும்.
ம்
அது வேற எதுவும் உருளை போயிடும்.
ம்
இந்த அங்கிட்டு நல்லா விரட்டும். நான் எதுக்கு அடிக்காதீங்க. அட பொட்டி வச்ச தங்க குட்டி நாம இடம் அட தடித்து வரும் ஜோரான
ஏண்டா பணம் கிழங்க போய் வெட்டுற?
நீ தங்க குட்டி சிங்க குட்டி. அதை விரட்டி விட.
அதுங்க விளையாடுது.
வரும் ஜோரான தங்கழகு அட நீ தங்க குட்டி சிங்கள குட்டி அட நீ தங்க.
என்னடா கிழங்கே வரல கடைசி வரையும். அவன் கிழங்க உடச்சிட்டான் மயிரா ஒன்னாச்சுன்னு உங்கள் தாத்தா அசிங்கமாக திட்ட போகிறாரு ஒன்றா அவர்.
இந்த இடத்துல வாங்க
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் கிழங்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு அங்கே பாருங்க எப்படி எடுக்கிற பாருங்க. ஆதிகேசவன், ஆதிகேசவன் எப்படி பிடுங்க பாருங்க. அங்கே பாருங்க பனங்கிழங்கு டமுக்கு, ஏ டமுக்கு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆதிகேசவன் பிடுங்குறாரு, பனங்கிழங்கு பிடுங்குறாரு. டமுக்கு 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 ரெண்டு ரெண்டாக பிடுங்குறாரு பாருங்க.
ரெண்டு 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 ஒன்று.
ஆதிகேசவன் டமுக்கு டமுக்கு. ஆதி கிழங்கெல்லாம் வெட்டுற, உடைக்கிற கிழங்கு. அப்புறம் என்ன மாதிரி அந்த கிழங்கு? ஆதி ஆதி கிழங்க உடச்சா எப்படி கிழங்கு இதை திங்கிறது பாரு. கிழங்கெல்லாம் போட்டு உடைக்கிற.
நாங்கள் அப்புறம் உடச்சோம், அது உடச்சிருந்துச்சு.
அப்புறம் கிழங்கே வெட்டிட்டு விட்ட.
நான் நோண்டிடுறேன் நோண்டிடுறேன் நோண்டிடுறேன்.
அந்த பக்கம் எடுத்துக்க, அந்த பக்கம். ரொம்ப தெரியுதா? பனங்கிழங்கு, கிழங்கு கிழங்கு கிழங்கு, பச்சை கிழங்கு.
அது அவுச்சா மஞ்சள்.
பாருங்க பச்சை கிழங்கு. இதை அப்படியே சாப்பிட முடியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவிக்கணும். அவிச்சு உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்ணும். ஓகேவா? அவ்வளோதான். இந்த கண்டென்ட் இத்தோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.